சத்குரு ஶ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அக்ஷரபாமாலை. அன்பின் வடிவமான சங்கரன், அத்வைத பேரொளி ஞான சங்கரன், அம்மை அப்பனான அருங்குரு சங்கரன், ஆனந்த குருவான காஞ்சி சங்கரன், இம்மையும் மறுமையும் காக்கும் சங்கரன், ஈசனோடு ஆடிடும் இணையடி சங்கரன், உன்னத நிலைகொள் உத்தம சங்கரன், ஊழ்வினை நீக்கிடும் ஊர்வத சங்கரன், எந்தனை யாளும் எழில்மிகு சங்கரன், ஏற்றமும் அருளிடும் ஏகாந்த சங்கரன், ஐம்புலன் அடக்கியே ஆண்டிடும் சங்கரன், ஒப்புயர்வில்லா ஒளிர்மிகு சங்கரன், ஓதிடும் வேதத்தின் உட்பொருள் சங்கரன், ஔவை போல் அருள்மொழி உணர்த்தும் சங்கரன், கண்ணின் இமைப்போல் காக்கும் சங்கரன், காந்தமாய் கவர்ந்தென்னை ஈர்க்கும் சங்கரன், கிள்ளை என ஏற்று மகிழும் சங்கரன், கீர்த்தனைகள் பாடி துதித்திடும் சங்கரன், குறைகளை போக்கிடும் கொற்றவன் சங்கரன், கூட்டின் மெய்ப்பொருள் உணர்த்தும் சங்கரன், கேடில் விழுச்செல்வமாம் ஞானசங்கரன், கைக்கொண்டு அனைத்தென்னை காக்கும் சங்கரன், கொன்றை மலர்தனை சூடும் சங்கரன், கோபுர கலசமாய் திகழும் சங்கரன், கௌதமர் போற்றிடும் கருணா சங்கரன், சந்திர பிறைக்குள் சுந்தர சங்கரன், சாந்த சுரூபமாய் வாழும் சங்கரன், சிறுமை மதியினை மாற்றும் சங்கரன், சீலமும் ஞானமும் உணர்த்திடும் சங்கரன், சுந்தரன் போற்றிடும் பித்தன் சங்கரன், சூழ்ந்த இருளகற்றும் மாய சங்கரன், செல்வமும் வளமையும் அருளும் சங்கரன், சேர்ந்த மெய்ப்பொருள் உணர்த்தும் சங்கரன், சைவ திருமுறை போற்றும் சங்கரன், சொல்லும் பொருளும் காக்கும் சங்கரன், சோர்விலா மனத்திடை வாழும் சங்கரன், சௌந்தரிய லகரியை அருளிய சங்கரன், நெமலியில் எந்தனை சேர்த்த சங்கரன், ஞானத்தின் வடிவமான சத்குரு சங்கரன், தத்துவ நெறிதனை அளிக்கும் சங்கரன், தாயாய் பாசமும் பொழிந்திடும் சங்கரன், திக்கெட்டும் புகழ்கொள் ஜகத்குரு சங்கரன், தீஞ்சுவை அமுதென சொற்சுவை சங்கரன், துன்ப இன்னல்கள் அகற்றும் சங்கரன், தூயவர் மனத்தினில் அமர்ந்திடும் சங்கரன், தென்திசை அமர்ந்திட்ட குருவடி சங்கரன், தேனினும் இனிய நல்வாய்மொழி சங்கரன், தொண்டர்தம் அன்பிலே மகிழும் சங்கரன், தோடுடை செவியனாய் ஆடும் சங்கரன், நடமாடும் தெய்வமாம் காஞ்சி சங்கரன், நானிலத்தில் தர்மமதை காக்கும் சங்கரன், நிறைமதி அழகென நிறைந்த சங்கரன், நீக்கமற எங்கும் நிறைந்த சங்கரன், நுண்ணுயிர் அனைத்தும் காக்கும் சங்கரன், நூல் அறிவில் மெய்ஞான சங்கரன், நெஞ்சமதில் வஞ்சகத்தை அகற்றும் சங்கரன், நேசமும் காட்டும் தாய்மை சங்கரன், நொடிப்பொழுதில் எமைக்காக்கும் சங்கரன், நோய் நொடி தீர்க்கும் மருத்துவ சங்கரன், ஜோதி வடிவமான ஜோதி சங்கரன், ஜோதியின் நடுவினில் நிற்கும் சங்கரன், பண்பினை காக்கும் பரமசிவ சங்கரன், பாமரரை அறிஞராய் மாற்றும் சங்கரன், பிள்ளையின் மொழி கேட்டு மகிழ்ந்த சங்கரன், புண்ணிய சீலனாய் வாழும் சங்கரன். பூமியில் தர்மத்தை ஊன்றிய சங்கரன், பெற்ற தாய்போல் நம்மை பேணும் சங்கரன், பேரின்ப நிலை காட்டும் மோட்ச சங்கரன், பைங்கிளி அம்மையின் பாலசங்கரன், பொற்பதம் தூக்கியே ஆடும் சங்கரன், போற்றிடும் பாமாலை ஏற்கும் சங்கரன், மகிமை காட்டியே மகிழ்விக்கும் சங்கரன், மருவூர் தரித்த மாமுனி சங்கரன், மாந்தர் குறைத்தீர்க்கும் மங்கள சங்கரன், மின்னிடும் ஒளி போல் மேனிகொள் சங்கரன், மீட்டிடும் வீணையின் நாத சங்கரன், முப்பிறப்பு வினைதனை அகற்றும் சங்கரன், மூன்றாம் பிறை அணிசூடும் சங்கரன், மென்மையாய் அருள்மொழி விழையும் சங்கரன், மேன்மை கொள் வாழ்வை அளிக்கும் சங்கரன். மைந்தனாய் எனையேற்று மகிழும் சங்கரன், மோகம் அழித்து மெய்ஞானம் கொள் சங்கரன், மௌனம் காக்கும் மாதவ சங்கரன், யஜுர்வேத சாரமாய் விளங்கும் சங்கரன், யாவர்க்கும் குருவான மூர்த்தி சங்கரன், ரம்யமாய் மனதினில் உலவும் சங்கரன், ராப்பகல் இல்லா உலகை ரட்சிக்கும் சங்கரன், ரீங்கார நாதத்தில் லயிக்கும் சங்கரன், ருத்ராட்ச மாலைதனை அணியும் சங்கரன், ரூபமில்லா தத்துவத்தின் உருவ சங்கரன், ரோகம் நீக்கி உயிர்காக்கும் சங்கரன், ரௌத்ரம் தவிர்த்து அன்பு நாட்டிடும் சங்கரன், லலிதாம்பிகை அருள்பால சங்கரன், லாவண்யமாய் மனதை ஈர்க்கும் சங்கரன், லிங்க வடிவமாய் அருளும் சங்கரன். லீலா வினோதனாய் லீலை கொள் சங்கரன், வள்ளலாய் அருள்கரம் காட்டும் சங்கரன், வானவர் போற்றிடும் தேவசங்கரன், வில்வ மாலைதனை ஏற்கும் சங்கரன், வெண்திருநீரணியும் சிவகுரு சங்கரன்.